சரியா? காத்தா இருந்தாலும் அதை கடந்து போகிறதுக்கு கந்தன் அருள் வேண்டும். அதனால் முதல்ல கட்டுமலை முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் காட்டுறேன் வாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலில் நாளைக்கு விஜயதசமி அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை நடைபெற உள்ளது. வருஷம் தவறாமல் விஜயதசமி அன்னைக்கு எப்படி நடத்துவோம் அப்படின்னா, தசரா பூஜை நம்ம விசேஷமாக பெரும்படியாக யாகம்லாம் வளர்த்து நம்ம பண்ணக்கூடியது நடக்குது. நாளைக்கு அந்த யாகத்துக்கான தயார் நிலையில் இப்போ வந்து யாககுண்டங்கிறது இதுதான். யாககுண்டத்தை நல்லா கொஞ்சம் காட்டுப்பா. இது யாககுண்டங்கிறது இதுதான். இந்த யாககுண்டம் தான் இப்போ தயார் செய்யப்பட்டிருக்கு. நாளைக்கு நடத்தக்கூடிய இந்த மகா பிரத்யங்கரா தேவி ஹோமம் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான யாகமாக இருக்க போகுது. இது வந்து எத்தனை மணிக்குன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணி அளவில் இந்த யாகம் இந்த இடத்துல நடக்க போகுது. அது கூட என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீர்த்த கலசம், அதாவது தீர்த்த கலசம்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த கோயிலில் தீர்த்தம் தயார் செய்து நம்ம பாதாள தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்து அதோட தீர்த்தங்களை கலந்து நம்ம பூஜையில் வச்சிருவோம். மாசாணி அம்மனுக்கு முன்னாடி பூஜையில் வச்சிருவோம். அந்த பூஜையில வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பூஜையில இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துக்கு தினமும் நெய்வேத்தியம், தூப தீபங்கள் இது எல்லாமே நம்ம செய்வோம். அது எல்லாமே பண்ணிட்டு அந்த அம்மாவுடைய சக்தி அதுல பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கும். ஒரு அம்பாளுடைய பவர் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த தீர்த்த குடங்கள்ல நிரம்பி இருக்கும். அதே போல அம்பாளுடைய பக்கத்துல, அது மீது மாசாணி அம்மனுடைய பக்கத்துல ஏறத்தாழ நூத்தி எட்டு குடங்கள் இங்க இருக்கு. இதுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு தீர்த்த குடங்கள் இருக்கு. இதுக்குள்ள இருக்கக்கூடியதுல எல்லாமே பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு தீர்த்த குடங்கள் இதுல இருக்கு. அம்மாவுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, நூத்தி எட்டு குடங்களில் ஆயிரத்தி எட்டு குடங்கள், இதுல ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறது அம்மா நமக்கு கொடுத்த அருள்வாக்கு. அதன் அடிப்படையில இந்த இடத்துல நூத்தி எட்டு தீர்த்த குடங்கள் வச்சு இப்போ பூஜையில இருக்கு. இதுல வந்து ஒரு லெமன் போட்டிருப்போம் நம்ம. இந்த எலுமிச்சம்பழம் எவ்வளவு பூஜையில தண்ணியில கிடந்த ஒரு எலுமிச்சம்பழம் தண்ணியில கிடந்துச்சுன்னா சராசரியா ஒரு ரெண்டு நாள் கிடந்தாலே தண்ணியில இருந்த எலுமிச்சம்பழம் அழுகிடும். ஆனா இதுல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் நல்ல விதமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தெய்வமாக அம்மா குடிகொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூமி இல்லையா, நம்மளையெல்லாம் காத்து நிற்கக்கூடிய தெய்வம். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த கோயிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி ஓவியங்களை நீங்க நிறைய பார்த்துருக்க மாட்டீங்க நம்மளுடைய கோவில்ல. இது வீடியோல தெரியுதா என்னங்கிறது தெரியல, இருந்தாலும் காட்டுறேன். இது வந்து துர்கை. ஆஹ் நமக்கு நாளைக்கு நடக்க போகுது இல்லையா விஜயதசமிக்கு, அந்த துர்கை அம்மன் இவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம், எனக்கு பிடிச்ச தெய்வம் கூட. ஏன்னா நம்ம கோயிலில் நிறைய பேருக்கு இந்த ஓவியங்கள் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அந்த கோயிலை சுற்றி வந்து பார்க்குறவங்க சாமி பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க நிறைய. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் வந்து மிக தத்ரூபமாக இருக்கும். அதே போல் இந்த ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா நடராஜருடைய கூத்தக தாண்டவத்தில் இது ஒரு தாண்டவம். இது நல்லா இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும் இதுக்கு கீழே. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய இந்த ஓவியங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம nagaparasakthi amman எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு தத்ரூபமான வடிவம்.
அது மாதிரியான இது ஒரு சின்ன ஓவியமாக இந்த ஓவியங்கள் இதில் தீட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோவிலில் முதல் முதலாக எப்படி புளிய மரம், புற்று, லிங்கம் இப்படி தான் நம்மளுடைய கோவில் ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் புற்று, புளிய மரம், கோபுரம் தான் இந்த இடத்துல வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடியது. ஆத்தா வந்து இந்த இடத்துல பூஜை செய்யும் பொழுது அவங்க பார்த்து வழிபாடு செய்தது. நான் எனக்கு வந்து ஆத்தா வந்து அந்த புற்றையும் இதையும் வழிபாடு காட்டு கொடுத்தது, இதுதான் கற்றுக் கொடுத்தது எனக்கு. அது அதுக்கப்புறம் நம்மளுடைய குரு இதயத்தின் தெய்வம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவதை நாகபராசக்தி அம்மனுடைய செல்ல மகள் அவங்களுடைய ஒரு படம் இது. இதே மாதிரி நம்ம கோயிலில் நிறைய படங்கள் இருக்குது. அந்த மாதிரியான படம் தான் இது. நம்ம கோயில் வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும், இது என்னுடைய குல தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ மலைமுற்று மாரியம்மன், மிக சக்தி வாய்ந்த தெய்வம் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகவள்ளி அம்மன். ஆதியில நம்ம நாகபராசக்தி அம்மனுடைய விக்கிரகத்துக்கு இதில் தான் பூஜை பண்ணிட்டு இருந்தோம். இதை சில கயவர்கள் மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் பண்ணி சுவாமியை கட்டுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இடையில வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் இல்லாத அட்டூழியம்லாம் பண்ணாங்கம்மா. இப்போ நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை கட்டி கொண்டு போகிறோம் அப்படி இப்படின்னு பண்ணிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கள்ளி முள்ளெல்லாம் கொண்டாந்து அம்மாவை கொண்டாந்து வச்சு அம்மாவுடைய பவரை குறைக்கிறேன் அப்படி இப்படின்னு பண்ணாங்க. அதனால் அம்மாவுடைய இதுலேருந்து நம்ம வேறு விக்கிரகம் செய்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அதில் அம்மாவுடைய இதை வந்து நம்ம வச்சுருக்கோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவதையாக விளங்கக்கூடிய அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் என்னுடைய குல தெய்வம்னு சொல்கிறத விட என்னுடைய உயிர் தெய்வம் அன்னை நாகபராசக்தி. கோபுரம் காணாத தெய்வம், கோபுரம் இல்லாத தெய்வம் அம்மா வந்து கீழே சுயம் வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடிய அம்மா. இந்த கோயிலில் நிறைய பக்தர்கள் வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, சுவாமி இந்த கோயிலில் நிறைய சாமிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மைதாங்க, இந்த கோயிலில் நிறைய சாமிகள் இருக்குது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வரலாறுகள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சாமியும் இங்கே வந்த காலகட்டங்கள் வெவ்வேறு. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு சாமியோடைய வருகையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருடங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சாமியை நான் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இவர் வந்து அருள்மிகு தூண்டி கருப்பண்ண சுவாமி. நான் வளநாடு போயிருந்தேன் இல்லையா, வளநாடு போயிருக்கக்குள்ள எனக்கு வந்து தூண்டி கருப்பண்ண சுவாமி அங்கே உருவம் கிடையாது. ஆனால் எனக்கு உருவம் வைக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால் ஐயாவுக்கு உருவம் கொடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து சொல்ல வேண்டாம், அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமிக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பனைமரத்தடி கருப்பண்ண சுவாமி. மேலே வந்து கோட்டை கருப்பர் வந்து குதிரையில உட்கார்ந்துருக்கிறது தான் ஐதீகம். கண்ணுக்கு தெரியாம அருரூபமா உட்கார்ந்துருக்காருங்கிறது ஐ ஐதீகம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடியது வாராகி அம்மன். இந்த வாராகிக்கு தனி மகத்துவமே உண்டுமா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குதிரை காலில் இருக்கக்கூடிய வாராகி. எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு வாராகி அம்மனை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. இங்கே மட்டும்தான் இந்த குதிரைக்காலு கீழே இருக்கக்கூடிய வாராகி அம்மன் இருக்காங்க. இந்த வாராகி அம்மன் மிக சக்தி வாய்ந்த தெய்வம், மிக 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 சக்தி வாய்ந்த தெய்வம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உங்களுக்கு இந்த முருகனை காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பிரத்யங்கரா தேவி இருக்காங்க. அவங்களெல்லாம் தனித்தனி வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுத்து நம்ம போய் பார்க்கக்கூடிய இடம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலமரத்தடி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து பலாமரமா சாமின்னு கேட்குறாங்க சில பேர். சில பேர் வந்துட்டு இது என்ன மரம்னே தெரியல. ஏன்னா ஆல நார்மலாக இருக்கக்கூடிய ஆலமரம் மாதிரி இல்லாமல் இதோட இலைகள் வந்து ரொம்ப தடிமையாக, ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பச்சையாக, ஒரு க்ரீனாக, ரொம்ப அட்ராக்ஷனாக ஒரு மரமாக இருக்கும். அதனால் இது என்ன மரம் அப்படிங்கிறத நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதுக்கு பேர் வெள்ளாலைன்னு சொல்லுவாங்கம்மா. ஆலமரத்தில் இது ஒரு குடும்பத்தை சேர்ந்தது. இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் அருள்மிகு ராகு கேது அவங்களுடைய விக்கிரகமும் செல்ல விநாயகர் செல்லமுத்து விநாயகருடைய சிலையும் இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தெரியும், இந்த கொட்டாயை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். நிறைய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். ஆனால் ஃபுல் வீடியோவை நான் காட்டியிருக்க மாட்டேன். இதில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே வந்து புத்து சன்னிதானம் இருக்குப்பா. இந்த இடத்துல இருக்கக்கூடியது புத்து சன்னிதானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நவதானியம். அதாவது நவதானியம் வந்துட்டு எனக்கு எப்படி வைக்கிறதுங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் தாம்பாளத்தில் வச்சுட்டேன். தாம்பாளத்தில் வச்சதுனால கீழே தண்ணி தேங்கி அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் முன்னைக்கு இப்போ பரவாயில்ல. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எல்லாமே சுருண்டு வீணாக போயிடுற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் இடத்த மாற்றி வச்சோம்னா கொஞ்சம் க்ரீனிஷாக கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் அடுத்தடுத்த முறைகள் இது ஒரு பாடம். அடுத்த முறை நம்ம வைக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக கொண்டாந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிட்டு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே மனு எழுதுறவங்கெல்லாம் இதில் கொண்டாந்து வேண்டி இதில் கட்டுவாங்க. அவங்க அவங்களுடைய கோரிக்கைகளை மனுவாக எழுதி கட்டுவாங்க. மஞ்சள் குங்குமம், இந்த இங்கே வரக்கூடிய பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் கொண்டாந்து வைப்பாங்க. சில பேர் முட்டை, பால், சேவலை இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சொல்ல வேண்டாம், இருபத்தி ஒரு கற்பனை சாமிகள். இருபத்தி ஒரு கற்பனை சாமிகளை பற்றி சொல்றதுக்கு வாயே அடங்காதமா அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இவர் ஊட்டியாணி கருப்பண்ண சுவாமி, நம்ம ஊர் காவல்காரு அப்படிங்கிறதுனால இவர் வந்து நொண்டி கருப்பண்ண சுவாமி. இவர் வந்துட்டு எப்படி சொல்றது, ரொம்ப ராஜாதி ராஜனா சந்தன கருப்பண்ண சுவாமி. இவர் வந்துட்டு ராஜ கருப்பண்ண சுவாமி, முத்து கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் எங்க ஐயா கோட்டை கருப்பண்ண சுவாமி, அப்புறம் வந்து பிடாரி கருப்பண்ண சுவாமி, அடங்காத பிடாரி கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் பனைமரத்தடி கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் வந்து பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி. இவர் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி, இவர் மாப்பிள்ளை கருப்பன், மாப்பிள்ளை கருப்பண்ண சுவாமி, அப்புறம் வந்து இவர் பெரிய கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் காட்டு கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் பவழ கருப்பண்ண சுவாமி, அப்புறம் சமய கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை கருப்பண்ண சுவாமி, சங்கிலி கருப்பண்ண சுவாமி, அதுக்கப்புறம் மயான கருப்பண்ண சுவாமி, சோன கருப்பண்ண சுவாமி, அப்புறம் வந்து மாசி கருப்பண்ண சுவாமி. இத்தனை கருப்பண்ண சுவாமிகள். இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க, வாங்க அதுக்கு அடுத்தது இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கருப்பண்ண சுவாமி. இந்த துலாபாரம் எதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இந்த கோயிலுக்கு வந்து நிறைய குழந்தை பேர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கு. நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வேண்டி நிறைய லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்கு. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் மணி வாங்கி வைப்பாங்க, சில பேர் எடைக்கு எடையா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்துட்டு நம்ம கிடா வெட்டி பூஜை போடுவாங்க. அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைக்கு என்ன அளவுக்கு எடை இருக்குதோ அதே அளவுக்கான எடையில பழம், தேங்காய், மா அப்புறம் அதுக்கு தகுந்த பொருட்கள் இல்லை சில்லறை காணிக்கைகள் அந்த மாதிரி இதில் வச்சு எடைக்கு எடை இதில் செய்வாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து திருட்டு போயிடுச்சுங்க, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பொருள் திருட்டு போயிடுச்சு, ஏதோ ஒரு காணா போயிடுச்சு அப்படிங்கிறவங்க நீங்கள் இதில் வந்து ஒரு காணிக்கை முடிஞ்சிட்டு மனசார நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பொருளாகப்பட்டது கிடைச்சிரும். அப்படி உங்களுக்கு கிடைக்காத பட்சம் அது யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வேண்டுதல் இருக்குது. இவர் கருப்பு, இவர் காட்டேரியம்மன். இவங்களுக்கு சிலை வாங்கிட்டு வந்திருக்கோம், ஆனால் இன்னும் வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய கருப்பண்ண சுவாமி, இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிகிற பெரியாச்சி அம்மன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தாங்க எங்களுடைய இஷ்ட தெய்வம் கோட்டை கருப்பண்ண சுவாமி, வேண்டிய வரத்தை அள்ளி வழங்கக்கூடிய தெய்வம். அந்தண்ட வந்து மதுரை வீர சுவாமி, அந்தண்ட பாதாள காளி, பாதாள கருப்ப சுவாமி இருக்காங்க. வீடியோ கிளாரிட்டியாக இருக்காது, அதனால நாங்கள் எடுக்கலை. இங்கே இருக்கக்கூடியது வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கக்கூடியவங்க புட்லூர் அங்காள பரமேஸ்வரி. இத்தனை தெய்வங்கள் நம்மளுடைய ஆலயத்தில் இருக்காங்க. இதில் நான் வந்து ஆதிபுரத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை காட்டல, பிரத்யகரா தேவி அம்மனை காட்டல, சித்தர்களை காட்டல, அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள், லட்சுமி நரசிம்மர், நாராயணி அம்மன், இவங்க யாரையுமே நான் வந்து வீடியோவில் காட்டல. இதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் காட்டுறேன். ரொம்ப காணொலி ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா நமக்கு பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு போரிங்காக இருக்கும். அதனால நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்மளுடைய கோவில் ஒரு வ ஒரு வழிபாட்டு திருத்தலம். இந்த கோயிலுக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலுமே இந்த இடத்துல வழிபாட்டுக்கு உரிய நாட்கள். எல்லா நாளுமே வந்து வழிபாடு செய்யலாம். அருள்வாக்குங்கிறது இந்த கோயிலில் ஒரு பகுதி தான். ஆனால் இந்த கோயிலில் முழுக்க முழுக்க இது பொது வழிபாட்டு தலம். பக்தர்கள் வந்து வழிபாடு செய்து தங்களுடைய கோரிக்கைகளை இந்த தெய்வங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போய் நிறைவேற்றக்கூடிய திருத்தலம். நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், குறி சொல்கிறவங்க குறி கேட்குறவங்க மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களிடம் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அங்கே சேதி கேட்கறதுக்கு தானே போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்குது. இது பொது வழிபாட்டு தலம். இந்த இடத்துக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போனாலே கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரத்தை கண் கொண்டு பார்க்கலாம். அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.